டெல்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை பாஜகவினர் தாக்க முயற்சித்ததாக ஆம் ஆத்மி கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. புதுடெல்லி தொகுதியில் போட்டியிடும் அரவிந்த் கெஜ்ரிவால் காரில் பிரச்சாரத்திற்கு சென்றபோது பாஜக வேட்பாளர் பர்வேஷ் வெர்மாவின் ஆதரவாளர்கள் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் கார் மீது கற்களை வீசி தாக்கியதாகவும் அங்கிருந்த உள்ளூர் மக்களுடன் மோதலில் ஈடுபட்டதாகவும் ஆம் ஆத்மி குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் பாஜகவினரை மக்கள் விரட்டி அடித்ததாக ஆம் ஆத்மி தெரிவித்துள்ளது. கெஜ்ரிவாலின் கார் பாஜகவினர் மீது மோதியதாக பாஜக வேட்பாளர் பர்வேஷ் வர்மா குற்றம் சாட்டியுள்ளார். ஆம் ஆத்மி கட்சியினர் கூறுவது போல் பாஜகவினர் தாக்கவில்லை என்றும் மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனிடையே காலில் அடிபட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாஜகவினரை பாஜக வேட்பாளர் பர்வேஷ் வர்மா சந்தித்து நலம் விசாரித்து ஆறுதல் கூறினார். கடந்த 2020-21 ஆண்டில் டெல்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலின் வருமானம் 40% உயர்ந்தது எப்படி என பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. செய்தியாளர்களை சந்தித்த டெல்லி பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா, கொரோனா காலகட்டத்தில் தனது வருமானம் 40% உயர்ந்தது எப்படி என்பது குறித்து அரவிந்த் கெஜ்ரிவால் விளக்கமளிக்க வேண்டும் என தெரிவித்தார். அதேபோல் தனி நபர்களிடமிருந்து 1.5 கோடி பெற்றது குறித்து மணிஷ் சிசோடியாவும் விளக்கமளிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வுகளை தொடர்ந்தே மதுபான கொள்கை முறைகேடு நடைபெற்றதாகவும் சச்தேவா குற்றம் சாட்டினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.